ஆனால் அது கோயிலுக்கு போய் கும்பிட்றது கம்மியாகல அது மாதிரி தான் சினிமா வந்து மக்களாக சேர்ந்து கூடி பார்க்குறது வந்து எப்போவுமே மாறாது அதனால் வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி நீங்கள் வந்து பார்த்த படுத்தி திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது அதனால் வந்து ஓடிடி அது அது பாட்டில் இருக்கும் சினிமா அது தேட்ரு எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமான பார்க்க சினிமானாலே கூட்டமாக பார்க்குறது தான் வந்து ம தேட்டரை மவுஸ் குறையாது என்ன சொல்றது அடிப்படையாவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிதல்கள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளே பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட் ஃபார்ம் அதை நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நடத்துறதுக்கான தேவை எங்க இருக்கு ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புகையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும் போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழல் அது ஏன்னா அது உளவியலாக பிற மிகப்பெரிய தாக்கத்தை படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அது அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்றி முடியும் அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாம் ஜாதி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமா ஒரு ஆர்டார்லயும் சரி அரசியல் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படி அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்சம் ஒரு என்ன சொல்றது ஒரு புரிதலுக்குள்ள ஆகும் நினைக்கிறேன் பட்ஜெட்டா அது தெரியல அது யார் வேளால்தான் வரலாங்க விஷயம்தான் தேங்க்யூ போனா <laughs> <laughs> <hanskrit> <hanskrit>